Thangapandiyan ஐயா பேச போகிறாங்க. அவருடைய பேச்சு வந்து நாங்கள் பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கணும்னு இருந்தோம். ஆனால் அது எதிர்பார்க்காம கால நேரங்கள் வந்து மாறிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் எல்லாரும் பசியோடு தான் இருப்பீங்க. ஆனால் அவர் வந்து இப்போ செவிக்கு அருமையான ஒரு விருந்து கொடுக்க போகிறாரு. அவர் பேச ஆரம்பித்தோடனே நம்ம பசியை மறந்துடுவோம். ஏன்னா அவருடைய பேச்சு அற்புதமான பேச்சு. ஐயா பேச ஆரம்பிக்க போகிறாங்க.
மாணவர் மற்றும் நல்ல ஒரு அறிமுகமானவங்க. என்னை எங்கள் ஊருக்கு வாங்க வாங்கன்னு அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரணும்ல, ஜோசியத்தில் அதுதானே சொல்கிறோம், உங்களுக்கு நேரங்காலம்னு. ஜோசியருக்கும் அதுதானே, கரெக்டா? அப்போ இந்த நேரங்காலம் இப்போ வந்து இந்த மண்ணில் வந்து நிற்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே எனக்கு வந்து வணக்கம்தான். ஐயா சொன்ன மாதிரி எதுலேயுமே ஒரு ஆர்வம் வேணும். நான் வந்துட்டோம்னா செல்லெல்லாம் ஆஃப் பண்ணிடுவேன். ஜோதிடத்துக்குன்னு ஒரு டைம் இருந்தால் அதில் தான் இருக்கணும். வேர்த்து ஊற்றுனாலும் எந்திரிச்சு போக மாட்டேன். ஏன் அப்படின்னா எந்த துறையில் இறங்கினாலும் சரி, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் அதில் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்ந்துருவீங்க. வகுப்பு படிக்கிற காலத்தில் அத்தனை பேரும் செல்லை ஆன் பண்ணிட்டு பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. வகுப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு வகுப்பு முடிகிற வரைக்கும் சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சுருவேன். அந்த முப்பது முப்பத்தி ஆறு பேர் வரைக்கும் படித்தோம். எங்கள் வாத்தியார் சொல்லுவார், வந்த உடனே நீ வந்து உன் கவனம் இங்கே இருக்குது, அதனால் நீ கண்டிப்பாக வருவ அப்படின்னு ஒரு ஆசை. கவனம்தான் முக்கியம். ஜோதிடம் கஷ்டம், உண்மையிலே கஷ்டம்தான். ஏன்? ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு கட்டம், இதுக்குள்ளே எல்லாமே சொல்லணும். எப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லணும். ஜோதிடம் வாஸ்துக்கு மட்டும் கிடையாது, மருத்துவத்துக்கும் ஒவ்வொரு செயல்பாட்டுக்குமே ஜோதிடத்தின் தொடர்பு இருக்கு, எல்லாத்துக்குமே இருக்கு. ஒரு கிரகத்துக்கு கலர் வர்ணம் சொல்லியிருக்காங்களாயா? மெட்டல் சொல்லியிருக்காங்களா? கடவுள் சொல்லியிருக்காங்களா? ஒரு கிரகத்துக்கு எத்தனை காரகத்துவம் இருக்குது? அப்போ எல்லாத்துக்குமே ஜோதிடம் வந்து தொடர்புல இருக்குது. அதை அப்படி நம்பிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையாக தான் இருக்கும். ஜோதிடம் சொல்லலாமா? ஜோதிடம் நான் சொல்லிட்டு சொன்னால் பழிக்குமா? இல்லை உங்கள் கர்மா எனக்கு வந்துருமா? இதெல்லாம் திங்க் பண்ணவே செய்யாதீங்க. இந்த ஜோதிடத்தை எடுத்து நீங்கள் பேசி ஒருத்தருக்கு நல்வழி காட்டுறீங்கன்னா நீங்கள் பெரிய பாக்கியசாலி. இந்த இடத்துல நான் இப்படி பேசுகிறேன்னா இந்த ஜோதிடம் கொடுத்த மரியாதை, என் குருமார்களுடைய ஆசீர்வாதம், என்னைக்கு நான் கற்றுக்கிட்ட குருமார்களுடைய ஆசீர்வாதமும் அதுதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜோதிடத்தில் எல்லா ஜோதிடரையும் சக ஜோதிடரையும் நம்ம மதிக்க கற்றுக்கணும்.
அவர் அவர் புதுசாக வந்திருக்காரு, அவர் சின்ன ஜோதிடர், நான் அனுபவத்தில் கூண்டவன், அதெல்லாம் ரெண்டாவது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஜோதிடரா ரைட். என் ஜாதகத்தை ஊர் ஊருக்கு போய் ஜாதகம் பார்க்குற பழக்கம் எனக்கு உண்டு. ஜாதகம் படிக்க ஆரம்பித்த உடனே எப்பெல்லாம் ஊருக்கு போகிறோமோ ஒரு போர்டு எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த ஏரியா போனாலும் சரி, ஜோசியர்னு போட்டுருந்துச்சுன்னா அப்படியே ஃப்ரீயாக இருக்காரான்னு பார்ப்பேன். டக்குன்னு டேட்டா பேப்பரத்தை கொடுத்து உட்காந்துருவேன். ஏன் அவங்க எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க புரியுதா? ஜோதிடம் படிப்போம், படிக்கிறவங்களை எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியாது. லக்கணத்துலேருந்து ஆரம்பிப்பான், எட்டாம் பாவத்தில் ஆரம்பிப்பான், ஒரு ஆள் சூரியன்லேருந்து ஆரம்பிக்கும். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? அப்போ ஜோதிடத்தை நம்ம என்னதான் படித்தாலும், எவ்வளவு புஸ்தகம் படித்தாலும், பயிற்சி எடுத்த பிறகுதான் விதிகள் நமக்கு புலப்படும். கரெக்டா ஐயா? கரெக்டாங்க ஐயா? நீங்கள் எல்லா இடத்துலையும் எல்லா விதியும் ஒத்து வருதா ஐயா? படித்த ரூல்ஸ் எல்லா இடத்துலையும் வருதா? நமக்கு வரல. அப்போ ஒரு இடத்துல ஒத்து வராத ஒரு விதி இன்னொரு இடத்துல வருது. அப்போ இங்கே என்ன செய்யணும்? யாருக்கு எப்படி சொல்லணுங்கிறத பயிற்சியில் என் குருநாதர் எனக்கு சொல்லுவார், அனுபவத்தில் தான் பல விஷயங்களை ஜோசியத்தில் கற்றுக்கிட முடியும், அனுபவத்தில் தான் கற்றுக்கிட முடியும். ஜோதிடம் பல ரூட்டு பல மெத்தடு. ஜோதிடனது பல ரூட்டு பல மெத்தடு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் அது நல்ல பலனை செய்யும் அப்படின்னு நம்ம படிப்போம். படிச்சிருக்கோமா இல்லையா? மூல நூல்கள்லையும் நமக்கு குருமார்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் அதனுடைய பலன் அவருக்கு குறைவு. படிச்சிருக்கோமா இல்லையா? நீச்சம் பெற்ற கிரகம் பலன் தராம இருந்திருக்கா ஐயா? ஒரு ஆளுக்கு செவ்வாய் நீச்சம், அப்ப வீடு வாசலே இல்லைன்னு சொன்னா அங்க நம்ம தப்பாயிருவோமா ஐயா? ஒரு ஆளுக்கு செவ்வாய் பலமா இருக்கு, பூமி அமையலைன்னு வராரு. அப்ப இங்க விதி தப்பு இல்லை, அதை எப்படி யாருக்கு சொல்லணுங்கிற மதி தான் இங்க முக்கியம் ஐயா. புரிஞ்சதா? சொல்லி கொடுத்தது தப்புன்னு என்னைக்குமே நீங்க போகக்கூடாது. அந்த வாத்தியார் சொல்லி கொடுத்தது தப்பு, படிச்ச ரூல் தப்பே கிடையாது. யாருக்கு தக்கன எப்படி பலன் பேசணும்னு தெரியணும் ஐயா. கரெக்டா ஐயா? குருநாதர் ஐயா காலையில பேசினார், வர்றவனுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாத்திக்கிட்டே இருக்கணும். எப்படி ஜோதிடர் வந்துங்கய்யா மிகச்சிறந்த ஒரு திறமசாலி தான் ஐயா ஜோசியர் ஆக முடியும். ஏன் அப்படி தெரியுமா? காலையில் ஒருத்தர் வருவார், அரை மணி நேரம் சொல்லுங்க, சீக்கிரம்லாம் முடிக்கப்படாதும்பார். அடுத்த ஒரு ஆள் வருவார், சார் டைம் இல்லை அஞ்சு நிமிஷம் பாரு. நீங்கள் அரை மணி நேரம் சொல்லுங்கன்ன உடனே இங்கே சனி பகவான் சுலோவாக போகிறதுக்கு சனி பகவான் ஆக்டிவேட் பண்ணணும். இன்னொரு ஆள் வரும், சார் குயிக்காக ரெண்டே கேள்வி பாரு, இங்கே சந்திரன் ஆக்டிவேட் பண்ணணும். புரியுதா இல்லையா? ஒரு இதில் எல்லாரையும் சொல்லணும் பாரு. என்ன சிவசூரியன் சார், எங்கள் சித்தப்பாவுக்கு எப்படி இருக்குது, தம்பி பையனுக்கு எப்படி இருக்கும் பாரு, அதுக்கு தயாராகணும். ஒரு ஆள் வந்து என்ன இன்னைக்கு விவசாயம் பண்ணலாம், போன வட்டம் நெல் போட்டேன், இப்போ அந்த நெல்லை போடலாமா பாரு. இப்போ நீங்கள் விவசாயியாக மாறணும். அவர் போன உடனே ஒரு ஆள் வருவார், ஒரு ப்ரொமோஷன் மத்திய அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், கிடைக்குமா? உடனே நீங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு டெல்லிக்கு போகணும். புரியுதா இல்லையா? ஒரு ஒரு வார கேள்வி வந்துருமா ஒரு நாளைக்கு? ஐயா ஒரே கேள்வி வந்துருமா? வரவே செய்யாது. ஜோதிடர் வந்து நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நம்ம வந்து மக்கள் மத்தியில் ஒரு மதிக்கத்தக்க மனிதராக நாம் இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாமளும் தகுதியுள்ளவனாக இருக்கணும். எப்படி அதை காப்பாற்றணும். நான் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லுவேன், வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமையும்பேன். இப்போ நம்ம ஜோதிடர் ஒற்றுமைங்கிறது முன்பொரு காலங்கள்லாம் ரொம்ப கம்மி. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு ஐம்பது சதவீதம் ஒற்றுமை நன்றாக தெரிகிறது. இது மேலும் இன்னும் வளரணும். இந்த பத்தாது, இன்னும் என்ன செய்யணும்? வளரணும். யாருமே சின்ன ஜோசியர் பேசுகிறாரு, இது சின்ன கருத்துன்னு நினைக்கவே செய்யாதீங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒரு கண்ணோட்டம் இருக்கும். ஒரு அனுபவம், ஒரு ஜாதகத்தை கொடுத்து முப்பத்தாறு வயசு மேரேஜ் லேட், மேரேஜ் இல்லை, ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்கோம், நானும் நண்பரும் கொடுக்கோம். திருமண தடை, திருமண விஷயமா வந்திருக்கீங்க. நாலு பேருமே சொல்லிட்டாங்க. நாலு பேர் சொன்ன காரணங்களை கேட்கும்போது நாலும் டிஃபரன்ஸ், ஆனால் நாலு பேரும் கரெக்ட். எப்படி எப்படி நாலு பேருமே கரெக்ட். அப்ப எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிறத இப்படி மேடையில் பல ஜோசியர் பேசும்போது நீங்கள் கேட்டு கேட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் சிறந்த ஜோதிடர் தான். கேட்டாங்க சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி விழா ஏற்பாடு பண்ணி அந்தந்த பகுதியில் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களை அழைத்து உங்களுக்கு இப்படி ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி கருத்துக்களை உங்களுக்கு சேர்க்க வைக்க இந்த கமிட்டிக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. நான் பொதுவாக கருத்தரங்கம் மாநாடு நடத்துகிறவங்கள ரொம்ப மதிப்பேன், சல்யூட் அடிப்பேன். ஏன்னா அது செய்கிறதுக்கு வந்து தனி யோகம் வேணும். என்ன வேணும்? தனி யோகம். ஒரு இருபது நாளைக்கு முன்னுக்கூடியே இந்த ஏற்பாடு பண்ணி யார் யாரை கூப்பிட, மண்டபம் புக் பண்ண, யாராவது செய்ய முடியுமாங்க? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். செய்ய முடியாது. அதுக்கு ஒரு அமைப்பு. நந்தா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் அரோமிரா அரியண்ணன் அவர்களுக்கும் இந்த இடத்துல வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஐயா எல்லாருக்கும் யார் விட்டு போச்சுனாலும் மன்னிச்சுக்கோங்க, எல்லாரையும் வணங்கி என் சிறு உரையை துவங்குகிறேன். நல்லா பாருங்க, நல்லா கவனிங்க. பணவரஸ்தானம் அப்படின்னா என்னங்க? ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. ஏன் இங்கே நாலு வச்சிருக்காங்க? பணம்னா ரெண்டாம் பாவத்தோட முடிச்சிருக்கலாம்ல. அப்ப எத்தனை வச்சிருக்கு? அப்போ ஒரு மனுஷனுக்கு நாலு ஸ்டேஜ் இருக்கு. ஒரு காலத்துல தோத்தாலும் அடுத்த ஒரு ஸ்டேஜ் இருக்கு. ஐயா புரிஞ்சதா?
சிலர் இளமையில வசதியாக இருக்காங்க, சிலர் வந்து ஒரு மத்தியம வயசுல வராங்க, சிலர் தாத்தா பாட்டியான ஒன்றை தாத்தாவான ஒன்று தான் வசதியே வருது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ நாலு ஸ்டேஜ் இருக்கு ஐயா, கரெக்டா? சரி, அதுக்கப்புறம் திரிகோணஸ்தானங்கள்ங்கிறது என்ன? அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது, இது யோகம் தரக்கூடியது. இது என்ன, எப்படி இதை நம்ம அப்ளை பண்ணணும்னா, நம்ம லக்கணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது நமக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் அஞ்சு ஒம்பது அந்தந்த வீட்டுக்குன்னு எடுக்கணும். ஐயா புரிஞ்சுதா? இப்போ பூமி மனை வாகனம் நான் வாங்கிட்டா அதில் வாங்கினா எனக்கு ஒரு வளர்ச்சி நிலை எட்டுமா? சொந்த வீடு போய் உட்கார்ந்த உடனே எனக்கு ஏற்றம் வருமா அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்களா ஐயா? இருக்காங்களா இல்லையா? அப்போ அந்த நாலாம் இடத்துக்கு அஞ்சு ஒம்பது, நமக்கு அஞ்சு ஒம்பது போல ஒவ்வொரு இடத்துக்கும் அஞ்சு ஒம்போதை பார்க்க வேண்டும். ஐயா புரிஞ்சதா? மறைவு ஸ்தானம்னு சொல்றோம், அதுனா என்ன? ஆ மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம். ஒரு கிரகம் மறைஞ்சிருச்சு. அப்போ மறைவு ஸ்தானம் துர்ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது சார்ந்த கவலை, அது சார்ந்த பாதிப்பு உண்டு இப்படின்னு நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்காரா? மூல நூல்களில் இருக்கா? இருக்குல்ல, தப்பே இல்லை. பாதிச்ச கிரகம் தொடர்ந்து பாதிச்சுக்கிட்டே இருக்குமா? இருக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப பாதிப்புன்னு ஒண்ணு கொடுத்துருச்சுன்னா அந்த கிரகம் யோகம் தர தயாராகி விட்டது. என்னது? யோகம் தர தயாராகி விட்டது. எந்த முனிவர் சாபம் கொடுக்காரோ அந்த முனிவர் தான் சாப விமோச்சனமும் கொடுக்கிறார். கரெக்டா? அப்ப மறைவுஸ்தானங்கள்ல ஒரு பாதிப்புகளை சந்திச்ச உடனே மறுபடியும் அவர் என்ன செய்யறாரு? அது அனுபவம். கஷ்டங்கள் என்பது ஒரு அனுபவம். யோகம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு வறுமையோ கஷ்டமோ ஒருவனுக்கு வரும். எவர் ஒருவர் வாழ்க்கையில ரொம்ப துன்பப்படுறாரோ அவர் பெரிய அளவுக்கு உயர்ந்ததை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. பார்க்க முடியுதா இல்லையா ஐயா சொல்லுங்க. சரி, சில ஜாதகங்கள்ல பாருங்க, யோகம்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் ராஜயோகம்னு இருக்கும். அப்ப யோகம்னா என்ன, ராஜயோகம்னா என்ன? இல்லை, யோகம் அப்படின்னு, ராஜயோகம்னா என்ன? அப்ப அதுக்கு விளக்கம் சொல்றேன். ஆவரேஜா நம்ம நல்லா இருந்துகிட்டே இருந்தா யோகம். எப்படி? ஆமா, ஆவரேஜா நான் இல்லைங்க, நானும் கவர்மெண்ட் ஸ்டாப், வீட்லேயும் கவர்மெண்ட் ஸ்டாப், எங்க அம்மா அப்பா கொடுத்துருக்கு, எப்பவுமே எனக்கு வந்து ஈவனாக போய்கிட்டே இருந்தால் அது யோகம், நான் நல்லா இருக்கேன். ரொம்ப கீழ்நிலையிலிருந்து இவன் வரவே மாட்டான் வாழ்க்கையில அப்படின்னு கீழ்நிலையிலிருந்து எதிர்பாராத ஒரு உயர்வை சந்திச்சா ராஜயோகம்.
ஏன் புரிஞ்சா? பாருங்க, சாதாரண விஷயத்துக்கெல்லாம் கைதிட்டுவாங்க, ராஜயோகம்னா தட்ட மாட்டாங்க. இதே இது எட்டு பன்னெண்டு துருஸ்தானம் விபத்து நடக்கும்னா வேகமாக தட்டுவாங்க. புரியுது? அது யோகம் சொல்லும் போது பாருங்க யாருமே கேட்காது. யோகத்தை வரவேற்கணும். கமான் யோகா கமான் அப்படிங்கணும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது நல்ல விஷயங்களா தேடுங்க, நல்ல விஷயமா கிடைக்கும். உண்மையா இல்லையா? தோஷம்னு பாருங்க, ஒரு நாற்பது தோஷம் வரும். எத்தனை வரும்? நாற்பது தோசை வரும். எதை பார்த்தாலும் தோஷமாவே தெரியும். அதுதான் ஜோதிடருடைய கண்ணோட்டம்னா. என்ன சொன்னாங்க? கண்ணோட்டம்னாங்க. அப்ப நீச்சம் பெற்ற கிரகம், நல்லா கவனிங்க, நீச்சம் பெற்ற கிரகம், மறைவு ஸ்தானங்கள்ல உள்ள கிரகங்கள் சோதனைகளையும் சிரமங்களையும் தந்தாலும் ராஜயோகத்தை தருகிறது. யாருக்கா பாருங்க, மூணாறு எட்டு பன்னெண்டுல நாலஞ்சு கிரகம் மறைஞ்சவங்கெல்லாம் பாருங்க நல்லா இருப்பாங்க. நான் அது பல மேடைகளில் சொல்லியிருப்பேன். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நீச்சம் பெற்றாலும் விக்கிரம் பெற்றாலும் ராஜயோகத்தை தரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கு எத்தனை வீடு இருக்கு? சூரியன் சந்திரனை தவிர நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் கெட்டா அந்த ரெண்டு வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட வீடு இருக்குமா இல்லையா? ஐயா இருக்குமா இல்லையா? நல்லா பாருங்க. ஒரு செவ்வாய் கெட்டு போச்சுன்னா ஒரு வீடு நல்லா இருந்தால் இன்னொரு வீடு கெட்ட வீடாக இருக்கும். அப்போ அங்கே தான் நம்ம ஜோசியத்தில் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிட ராஜ. எனக்கு வந்து நான் பல மேடையில் சொன்னதுதான், செவ்வாய் சனி சுக்கிரன் எனக்கு நீச்சம், அஞ்சு ஒம்பது பதினொன்று நீச்சம் கூடாது, அதுக்கான தண்டனை எனக்கு கிடைச்சிருச்சு. அதே ஆள் ஆறுக்கும் எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் அவன் தான். அடுத்த ஸ்டெப்பு ஆறு எட்டு பன்னெண்டு கூடவே நீச்சம், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடு ராஜ்யம். ஒரு ஜோதிடத்துறையில் நம்ம எவ்வளவு ஈடுபாடாக வந்து ஒரு குறுகிய காலத்தில் வந்தால் நம்மளுடைய பெரிய வளர்ச்சிக்கும் ஜாதகத்தில் இடம் இருக்குது, நம்மளுடைய பட்ட கஷ்டத்துக்கும் ஜாதகத்தில் இடம் இருக்குது. கட்டம் இல்லாமல் எந்த திட்டமும் இல்லை. கேட்டாங்கய்யா? ஆமாம். இப்போ பாருங்க, ஒரு கிரகத்துக்கு ஈஸியாக சோசியம், என்னுடைய ஸ்டைலை ஈஸியாக பலன் சொல்லணும். எல்லாருமே டீப்பாக போய் சொல்ல முடியாது. நல்லா கணக்கு போட்டு சொல்கிற ஜோசியம் இருக்குது, அது எல்லாருக்கும் ஒத்து வராது. எல்லாத்துக்கும் ஒத்து வந்துருமா? கால்குலேட் பண்ணி இப்போ நான் இங்கே வந்து ஒரு ஒரு ஹையஸ்ட் ஒரு ரூல் சொல்கிறேன்னு வைங்க, ஒரு நாலு பேர் புரிஞ்சுக்கிடுவீங்க, மற்ற ஆளுக்கு என்ன செய்ய முடியாது, புரிய முடியாது. ஆனால் எல்லா தரப்புக்கும் புரியுற மாதிரி சொன்னா தான் பொது மேடையில் ஜெயிக்க முடியும். நம்ம பப்ளிக்கில் பேசுகிறோம்னு வைங்க, ஒரு யூடியூப்பில் பேசுகிறோம், மேடையில் பேசுகிறோம்னா அந்த விதி எல்லாருக்குமே பிடிக்கணும். அப்போ தான் எல்லாரும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அஸ்ட்ராலஜரை வச்சுட்டு பேசலாம். அவருக்கு நமக்கும் ஒரு தர்க்கமோ ஒரு கேள்விக்கு பதில் இருந்தால் அவரும் புரிஞ்சுக்கிடுவார், நானும் புரிஞ்சுக்கிடுவேன். ஆனால் பப்ளிக்கில் வரும்போது கொஞ்சம் தெரிஞ்சவங்க, ஆர்வம் உள்ளவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆன எல்லா தரப்பு மக்கள் இருப்பாங்க. உண்மையா இல்லையா? எல்லாருக்கும் புரியும் மாதிரி பேசிவிட்டார், அவர் சிறந்த மேடை பேச்சாளர்.
கரெக்டா? சரி, இப்போ நல்லா பாருங்க. செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கோங்க. செவ்வாயுடைய காரகத்துவங்கள் என்ன? செவ்வாயுடைய காரகத்துவங்கள் என்ன? இளைய சகோதரம், நல்ல உடம்பு, பதவி, அதிகாரம், நிலம், மங்களகாரகன். ஐயா செவ்வாய்க்கு என்ன இருக்கு? மங்களகாரகன். சுப நிகழ்ச்சிக்கெல்லாம் பொறுப்பு செவ்வாய். நீங்க வீடு கிரக பிரவேசம் பண்ணா செவ்வாய், ஒரு பூப்புனித நீராட்டு விழா வச்சா செவ்வாய், இந்த ஃபங்க்ஷன் வச்சா செவ்வாய், திருமணம் முடிச்சா மங்களம். என்ன காரகன்? மங்களகாரகன். நல்லா கவனிச்சுக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். இந்த செவ்வாயுடைய பார்வையில் செவ்வாய் ஒரு இடத்துல உட்காந்துருந்தா அதனுடைய பார்வை என்னென்ன இருக்கு? நாலு, ஏழு, எட்டு. நல்லா பார்த்துக்குங்க. செவ்வாயுடைய காரகத்திலே பூமி மனைக்கும் காரகன், திருமணத்துக்கும் காரகன், விபத்துக்கும் காரகன். விபத்துக்கான பாவம் என்ன? எட்டு. அதுக்கு எட்டாம் பார்வை இருக்கா? சரி, திருமணத்துக்கான பாவம் என்ன? எல்லாத்துக்கும் இருக்கிறதோட இதுக்கும் ஏழாம் பார்வை இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. பூமி மனைக்கான பாவம் என்ன? வேற யாருக்காவது நாலாம் பாவம் இருக்காங்கய்யா? ஐயா ஒரே பார்வை செவ்வாய்க்கு மட்டும் தானே இருக்கு. வேற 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 பிளானட்டுக்கு அன்னைக்கு யாரும் கேட்டீங்களா? ஐயா சனிக்கு நாலாம் பார்வை விடுங்க யாரும் கேட்டாங்களா? அப்ப இதெல்லாம் யோசிக்கணும், ஏன் அந்த பார்வைகளை அது பிரிச்சு வச்சாங்கன்னு. செவ்வாய் உன் பார்வையில் ஒரு பார்வையில கிரகம் இல்லை, இன்னொரு பார்வையில ஒரு நல்ல கிரகம் இருக்கு, இன்னொரு பார்வையிலையும் நல்ல கிரகம் இருக்கு. அப்ப செவ்வாய் பார்வையில் எத்தனை கிரகம் இருக்கு? ரெண்டு கிரகம் நல்ல கிரகங்கள் இருக்கு. அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, செவ்வாயோடைய அனைத்து காரகமும் இவனுக்கு கிடைச்சே தீரும். இது நீங்க வேற மெத்தடில் போட்டு பார்த்தாலும் அது அது அதுக்கு அதுபடிதான் கிரகம் உட்காந்துருக்கும். இப்போ ஒரு ஆளுக்கு செவ்வாய் பார்வையில கேது இருக்கு, இன்னொரு பார்வையில சனி பகவான் இருக்கு. அப்படின்னா திருமணம், பூமிமனை, உறவுகள் விஷயத்துல இவர் சில தடைகளைய தடைகளை சந்திப்பார்னு என்னைக்கும் சொல்லக்கூடாது. இதுல ஒரு அனுபவத்தை சேர்ப்பாருன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆ ஐயா இதுல உங்களுக்கு அனுபவம் வருங்கணும். ஆமாங்க, ஒரு தடவை ஒரு மூணு ஏக்கர் வாங்கி அவன் நம்பிக்கையின் பேரில் பாடாத பாடுபட்டேன். அனுபவத்தை தந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுக்கறதே சனியும் கேதுவும் தான். புரியுதா? அவங்க வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு தடவை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி மாட்டிக்கிட்டாருன்னா அடுத்து அவர் இடம் வாங்கும்போது கேர்ஃபுல்லாக இருப்பாரா மாட்டாரா? ஒரு தடவை வண்டியில் போய் விழுந்துட்டாரு, அடுத்து ஸ்பீடாக ஓட்ட சொல்லுவீங்களா? அங்கே வேகத்தில் வந்தோன்னு இப்படியும் பாரு. ஐயா புரிஞ்சுதா இல்லையா? அனுபவத்தை தரும். செவ்வாய், செவ்வாய்னா இன்னைக்கு ஒரு கிரகத்துக்கு சொல்றேன், இது மாதிரி இதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். செவ்வாயுடைய பார்த்த வீடு, செவ்வாய் எந்த வீட்டை பார்க்க அந்த பார்த்த வீடு, அந்த வீட்டுக்காரன் பலமாயிட்டாலும் செவ்வாயின் காரகத்துவங்கள் உண்டு.
ஐயா கைதட்டுங்க. அதான் இது தட்ட மாட்டாங்க, நல்ல விஷயம்னா தட்டவே மாட்டாங்க. ஆ, இப்போ செவ்வாய் ஒரு வீட்டை பார்க்கு. இப்போ உதாரணத்துக்கு மிதுனத்தில் செவ்வாய் எந்த வீட்டை பார்க்கும்? புதன் வீட்டை பார்க்குது, ம், குரு வீட்டை பார்க்குது, சனி வீட்டை பார்க்குது. ஏன்னா அது தெரியணும்ல, கெட்ட நினச்சி. இப்போ நான் உங்களை பார்க்குறேன், சரியா? சரி, இதில் புதனோ குருவோ சனியோ ஒரு ஆள் பலமாயிட்டார்னா இவருக்கு செவ்வாயின் காரகத்துவம் உண்டு. நான் சொல்ல புரியுதா? அப்போ அவர் வந்து என்னங்க, எனக்கு செவ்வாய் நீச்சம், எனக்கு செவ்வாய் நீச்சம், திருமணம் லேட் ஆகுது. எப்பா செவ்வாய் பார்த்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், நடக்கும். நீங்கள் சொன்ன டைம் வேணா முன்பின் இருக்கும், நடந்தே தீரும். எந்த அளவுக்கு நீங்கள் ஜோசியத்தை நேசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் குருவை நேசிக்கிறீங்களோ உங்கள் வாக்கு பலிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஜோசியத்தை நேசிக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் நேசிக்கிற விதம் தான் ஜோதிட கிரகம் பூரா உங்கள் பைக்குள்ள வந்து உட்காந்துக்கிடும். எங்கே வந்துடும்? எங்கே வேணாலும் பின்னாடியே வரும். அப்படி திரும்பி பார்ப்பா, என்ன சனி பகவானை காணுமே, முன்னாடி போய்கிட்டு இருப்பார். புரியுதா இல்லையா? ஒரு காலத்தில் தெய்வத்து மேலே நம்பிக்கை ரொம்ப வைப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு காலம், ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து கடைசி பஸ்ஸை விட்டுட்டேன். நல்லா கவனிக்கணும், கடைசி பஸ்ஸை விட்டுட்டேன். அந்த ரோட்ல இருந்து மூணு கிலோமீட்ரு ஒரு ஒத்தையடி பாதை, பயந்துக்கிட்டே வந்தேன். கருப்சாமி நினச்சேன், முன்னாடி நாய் போய்கிட்டே இருந்துச்சு. வீட்டுக்கிட்ட வந்தவொடனே காணும். சொல்லுவாங்களா? சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி கிரகத்தை நேசிங்க, எத்தனை பெரிய கேள்வி வந்தாலும் பதில் சொல்லலாம். எப்படி? ஆமாம், என் கூட ஐயா அந்த சரவணையா நேற்று எத்தனை ஜாதகம் எத்தனை ஜாதகத்துக்கு கூட இருந்தீங்க? ஆ, கூட என் கூட உட்காந்துருந்தார். அவர் ஒரு மாணவர், ஜோதிடத்தில் ஆர்வலர், ஒரு தொழிலதிபர். அப்போ கட கட கடன்னு எப்படி பேசிக்கிட்டே வரோம். முடியாதுன்னு எதுவுமே இல்லை, ஜோசியரால் முடியும். ஜோசியருக்கு வந்து கிரகம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஆனால் நமக்கு ரொம்ப கூட்டம் வந்துருச்சு, நமக்கு ஒரு நேம் வந்துருச்சுன்னு கருவம் மட்டும் வரவே கூடாது. எது வரக்கூடாது? கருவத்துக்கு மட்டும் இடமே கொடுக்கக்கூடாது. அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும், நாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம கட்டுறது ரொம்ப கம்மி, நம்மளை விட நல்ல ஜோசியர்லாம் இருக்காங்க, நாமெல்லாம் இன்னும் தெரிஞ்சுக்கணும். இப்படி நமக்குள்ளே உருவாக்கிட்டே இருக்கணும். எல்லாம் நமக்கு தெரியும். ஒன்று ஜாதகத்தை வாங்கணுன்னு கிரகம் மறைஞ்சிருக்கு அப்படின்ற கூடாது. அவர் வந்தது பெரிய காரில் வந்திருப்பார். பொதுவாக கெட்ட கிரகங்கள் எல்லாமே இவருங்க பாவிகளும் யோகம் தரக்கூடியவர். பாவிகளும் எல்லா கிரகமும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் ரெண்டு வீடு ரெண்டு காரகத்துவம். ஒரு கிரகம் எங்கே இருக்கு, எந்த வீட்டை பாக்கு. ஒரு கிரகம் ஏன் டிகிரி போடுதோம் ஐயா? ஒரு கிரகம் இந்த டிகிரியில் நிற்கின்னு எழுதுறோம், ஏன்?
யாராவது சொல்லுங்க, ஏன் டிகிரி எழுதணும்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு தெரியணும்ல ஐயா. ஒரு டிகிரி இல்லைன்னா அது இந்த ஆ அப்ப அந்த நட்சத்திரம் அந்த லக்கணப்படி எந்த வீட்டுக்காரன் அது பாருங்க. கிரகத்தை வச்சும் சொல்லணும், கிரகம் பார்த்து விட்ட வச்சும் சொல்லணும், அது நின்ற நட்சத்திரத்தையும் எடுக்கணும், கோச்சாரத்தில் என்ன இருக்குன்னு எடுக்கணும். இப்படி நீங்கள் ஒன்னோட ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்க்க சேர்க்க பலன் துரிதமாக இருக்கும். எப்படி இருக்கும்? துரிதமாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட சொல்கிறேன், என்னங்க நீங்கள் கிரகத்தை எடுக்க சொல்லிட்டீங்க, அவருக்கு வந்து குரு அஞ்சில் கிரகத்தை எடுக்க சொல்லிட்டீங்க, ஒம்பது பதினொன்று ஒன்றை பார்க்காரு, சரியா? அப்போ அஞ்சு ஒம்பது பதினொன்று சேர்த்து பலன் சொல்ல சொல்கிறீங்க. அவர் நின்ற நட்சத்திரம் மூணு கூடிய நட்சத்திரம், அதையும் எடுக்க சொல்கிறீங்க. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சனி இங்கே இருக்குன்னு அதையும் எடுக்க சொல்கிறீங்க. இத்தனை மெத்தடு எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போகிறோம் ஐயா, எங்கே போகிறோம்? ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போகிறோம், இலையில பதினஞ்சு வகையான கூட்டு, இவ்வளவும் சாப்பிட முடியாதுன்னு வந்துடுறோமா ஐயா? ஐயா வந்துடுறோமா? ஆ, அது மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு நம்ம எடுக்கணும் ஐயா, புரிஞ்சதா? அது பழக்கத்தில் வந்துடும். ஜோதிடத்தில் அனுபவம் தான் முக்கியம். எந்த இடத்துல எந்த விதியை எப்படி எடுக்கணும், இது எப்படி மாற்றி அமைக்கணும்னு நமக்கு என்னஞ்சிக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஆளுக்கு கிரகம் நீசமாயிருக்கும், எல்லா சௌகரியத்திலும் இருப்பார், நமக்கு புரியாது, என்னடா கிரகம் நீசமாயிருக்கு, நல்லா இருக்காரு அப்படின்னு. அப்ப நீங்க பலன் சொல்ல பலன் சொல்ல இது என்னஞ்சிக்கிட்டே இருக்கும், வந்துடும். சரி, இப்ப குருவோடைய பார்வையில சனியோ கேதுவோ இருக்கு. இப்ப பொருளாதாரம் குழந்தைங்கிற விஷயத்துல இவருக்கு ஒரு ஒரு தடையோ கசப்போ இருக்குமா இருக்காதா ஐயா? இருக்குமா இருக்காதா? அந்த காரகத்துவத்துல ஒரு அனுபவத்தை தருவார், இவ்வளவுதான். இப்ப குரு பார்வையில சனி இருக்கும், அந்த சனி உட்கார்ந்த வீடு யார் வீடா இருக்கும்? செவ்வாய் வீடா இருக்கும். செவ்வாய் அங்க எப்படி இருப்பாரு? நல்லா இருப்பாரு. யோ, குரு பார்த்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், கஷ்டத்தை மீறி நீ வந்துருவ, பொருளாதார கஷ்டம் நீங்கிரும், குழந்தைகள் நல்லா வந்துருவாங்கன்னு சொல்லுங்க. புரியுதா? ஆமா, என்னைக்குமே அதான் சார், காரகத்துவங்களை நல்லா படிக்கணும். ஆமா, அது அந்த காலத்துல வீடு கொடுத்தவன், பார்த்த வீட்டுக்காரன் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு பலம் பெற்ற கிரகம் எந்த கிரகத்தை பார்த்தாலும் அதையும் பலப்படுத்தும். ஒரு கிரகம் பலம் பெற்றுச்சுன்னு வைங்க, உதாரணத்துக்கு சனி பகவானே பலம், அவர் நேர வந்து அவர் பலம் பெற்ற மூணாம் பார்வையில் செவ்வாயை பார்க்காருன்னா தடைகள்னு தன்னுடைய இயல்பான குணம்னு இருக்கு, அதுபடி செய்வார். ஆனா பலமாயிட்டார் பார்த்தீங்களா, அது நன்மையும் செஞ்சிருவார். அப்ப எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, சிரமம் இருக்கு, அதுல விடுதலை கிடைக்குமான்னு தானே ஜோசியம் பார்க்க வராங்க ஐயா. அதுதானே, ஒரு உடம்பு சரியில்லை, உடல் உபவாத, அவர் முதல்ல நாடுவது மருத்துவர், டாக்டர், கரெக்டா? இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அடுத்தவருக்கு என்ன சிந்தனை வரும்?
ஐயா உடல்நல குறைவு, மருத்துவர்கிட்ட போகிறாரு, மருத்துவம் பார்க்காரு. அவர் வந்து உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க சரியா போகுன்றுவார். அப்படியா சார், சரின்றுவார். பக்கத்தில் ஒரு பெரியவர்கிட்ட போய், ஐயா உடல்நலம் பாதிச்சிருக்கியா, ரொம்ப முடியலை, நான் நல்லா இருந்தேன். அவர் ஒரு திண்ணூறு போட்டு நல்லா இருப்பான்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதுலேயும் அவங்க முழு திருப்தி அடைய மாட்டாங்க. வேற யாரை சந்திக்கணும்னு தோணும். ஜாதகத்தை தூக்கு, நீங்கள் வந்து பார்த்துட்டு சனி குரு நாலில் மூணு புதன் புத்தி புதன் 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 இது என்னன்னு தெரியாது. புரியுதா? அம்மா ஆடி பதினெட்டுக்கு மேலே அல்லது குரு பயிற்சிக்கு மேலே சரியா போகும் அப்படின்னு. இப்போ பாதி வியாதி குணமாயிரும். என்ன ஆயிரும்? ஆ அப்போ பாருங்க, நம்ம நம்ம மேலே இருக்கிற அபிப்பிராயம் கூடுது. நாம கரெக்டாக இருக்கணும், நாம தகுதியை வளர்த்துக்கணும், அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். என்ன ஆகணும்? அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். தெரியலையா கவலைப்படாதீங்க, தெரிஞ்சுக்கிட முயற்சி பண்ணுங்க. என்ன முயற்சி பண்ணணும்? தெரிஞ்சுக்கிட முயற்சி பண்ணுங்க. தெரியுங்கிற நினைப்புல அப்டேட் ஆகலைன்னா நம்ம மேல அவங்க வச்சிருக்கிற ஒரு அபிப்பிராயத்தை நம்ம காப்பாற்ற முடியாது. எல்லா ஜோதிடர்களும் புகழா இருக்கணும், எல்லா ஜோதிடர்களும் வறுமை இல்லாமல் இருக்கணும். ஒருத்தர் கருத்தை ஒருத்தர் ஏற்றுக்கிட்டு நம்ம ஜோதிடர் ஒற்றுமையை வலுப்படுத்தணும். இந்த இந்த விழா தொடர்ந்து இங்கே நடந்து மேலும் மேலும் சிறப்படையணும். அதுக்கு என்னோட எல்லா உதவியும் இருக்கும். இங்கே என்னைக்கு அழைச்சி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. சாப்பாட்டு டைம் அடுத்த ஒரு தருணத்தில் ஒன் ஹவர் பேசுகிறேன். ஆமாம், எப்படி இருந்துச்சு? சூப்பரா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஐயாட்டேருந்து இன்னும் நிறைய எதிர்பார்த்தோம். ஆனால் ஐயா கால சூழ்நிலையை புரிஞ்சினாரு. ஏமா எல்லாரும் பசியோடு இருக்கிறோன்றதுக்காக அவருடைய சிறப்பு உரை வந்து சீக்கிரமாக முடிச்சினாங்க. எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான் அது. ஆனால் அடுத்த முறை வந்து சரியான ஒரு கால நேரங்களை நிர்ணயிச்சு நம்ம ஐயாவை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேச வைக்கணும். அதோட பழனிபாரதி ஐயாலாம் நிறையா பேச வைக்கணும். இன்னும் பேச வேண்டியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மதியம் சாப்பிட்டு பேச வைக்கலாம். ஐயா வந்து அருமையான அற்புதமாக பேசி எங்களை வந்து எங்களை எல்லாரும் சிறப்பித்ததுக்கு ரொம்ப ஐயாவுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவுடைய பேச்சு வந்து இன்னும் நிறைய அவருடைய ஜோதிட இது வந்து இங்கே கல்லூரில் வந்து அவர் நிறையா பேசணும்னு ஆசைப்படுறோம். நன்றியா. ஆ ஆ.